சிக்கந்தர் தர்கான்னு அமித்ஷா பேச வேண்டிய அவசியம் என்னங்க? நீங்க பிஜேபி கூட்டம், பிஜேபி கூட்டத்துல சிக்கந்தர் தர்கான்னு பேசுறாரு. அப்ப அவங்க நோக்கம் என்ன? திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு தானே பேசுறாங்க. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவை பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்பது, பாபர் மசூதி இடித்தது போல அவங்க திட்டம் என்பது நேற்று அமித்ஷாவே சொல்லியிருக்காரு.
दो हज़ार छब्बीस में इस तमिलनाडु में फिर से एक बार
R S S B J P R S S B J P Hindu முன்னணி கும்பலே, இந்து முன்னணி கும்பலே, காந்தியை கொல்வதற்கு முன்
நாம் அனுமதி கேட்கும் போது அனுமதியை மறுத்த அந்த நீதிமன்றம் இன்றைக்கு ஜனநாயகம் பேசுகிறது. ஏன் அறுபடை வீடு அந்த மாடல் வைக்கக்கூடாதா, மாநாடு நடத்தக்கூடாதா?
நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நீதிமன்றத்தில் சொல்லிட்டு நாங்க மதவெறி பேச மாட்டோம்னு சொல்லிட்டு H Raja பேசுறாரு, அயோத்தி போல மாறுன்னு. நேற்று அமித்ஷாவும் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டாமா?
பழமுதிர்ச்சோலையும் திருப்பரங்குன்றமும் அவர்கள் மதுரையை மையப்படுத்துகிறார்கள், இந்து முன்னணி பெயரிலும் மையப்படுத்துகிறார்கள், அமித்ஷாவும் மையப்படுத்துகிறார், பாரதிய ஜனதா மையப்படுத்துகிறது. நோக்கம் வேறொன்றும் கிடையாது, அரசியல், அரசியல், அரசியல்.
வடக்கிலே ராமனை எடுத்தது போல் தெற்கிலே முருகனை கொண்டு வருகிறார்கள். நான் கேட்கிறோம், அமித்ஷாவுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அமித்ஷா வீட்டு பூஜை அறையிலே murugan படம் இருக்குமா? முருகனுக்கு நீங்க குஜராத்ல கோயில் கட்டுவீங்களா?
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். ஆன்மீகத்தின் பெயராலே, ஆன்மீகத்தின் பெயராலே, ஆன்மீகத்தின் பெயராலே, ஆன்மீகத்தின் பெயராலே பக்தர்களை ஏமாற்றி, பக்தர்களை ஏமாற்றி, தமிழர்களை ஏமாற்றி, தமிழர்களை ஏமாற்றி நடத்தப்படும் மாநாட்டை, நடத்தப்படும் மாநாட்டை, பாஜக மாநாட்டை, பாஜக மாநாட்டை, சங் பரிவார் மாநாட்டை, சங் பரிவார் மாநாட்டை தடை செய், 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 தடை செய். தமிழக அரசே தடை செய், தமிழக அரசே தடை செய். காவல்துறையே தடை செய், காவல்துறையே தடை செய். கலக்காதே, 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 அரசியலில் ஆன்மீகத்தை, அரசியலில் ஆன்மீகத்தை, அரசியலில் ஆன்மீகத்தை கலக்காதே, கலக்காதே, இழுக்காதே, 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 இழுக்காதே. கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே, இழுக்காதே, இழுக்காதே. கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே. இந்து முன்னணி பாஜக சங் பரிவார் கூட்டமே, கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே. வடக்கே ராமன், தெற்கே.
கே முருகனா, வடக்கே ராமன், தெற்கே முருகனா. போதாதா போதாதா? கடவுளின் பேரிலே செய்திட்ட கலவரம் எல்லாம் போதாதா போதாதா? குலைக்காதே குலைக்காதே மதுரையின் மரபை, மத நல்லிணக்க மரபை, தமிழ்நாட்டின் மரபை குலைக்காதே குலைக்காதே. சங் பரிவார் கூட்டமே, ஆர் எஸ் எஸ் கூட்டமே, குலைக்காதே குலைக்காதே. மதுரையின் மரபை குலைக்காதே குலைக்காதே. மாநாடல்ல மாநாடல்ல, ஆன்மீக மாநாடல்ல. ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷாவுக்கு என்ன வேலை? ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷாவுக்கு என்ன வேலை? பாஜகவுக்கு என்ன வேலை? மாநாடல்ல மாநாடல்ல, ஆன்மீக மாநாடல்ல. ஏமாற்று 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 ஏமாற்று. ஆன்மீகத்தின் பெயராலே பாஜகவின் ஏமாற்று, பாஜகவின் ஏமாற்று. அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை, தமிழனும் அர்ச்சகர் இல்லை. அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை, தமிழனும் அர்ச்சகர் இல்லை. கருவறையில் சமஸ்கிருதம், கருவறையில் சமஸ்கிருதம். காவி கூட்டம் கேட்குமா? காவி கூட்டம் கேட்குமா? அறுபடை வீடுகளில் அன்னை தமிழ் ஒலிக்குமா? அறுபடை வீடுகளில் அன்னை தமிழ் ஒலிக்குமா? அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை, தமிழனும் அர்ச்சகர் இல்லை. கருவறையில் சமஸ்கிருதம், காவி கூட்டம் கேட்குமா? அறுபடை வீடுகளில் அன்னை தமிழ் ஒலிக்குமா? புறக்கணிப்போம் புறக்கணிப்போம். murugan பேரை சொல்லி அரசியல் பிழைப்பு நடத்தும், அரசியல் பிழைப்பு நடத்தும் சங் பரிவார் மாநாட்டை, சங் பரிவார் மாநாட்டை மக்களை பிளவுபடுத்தும், சதிகார மாநாட்டை சதிகார மாநாட்டை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், தமிழக மக்கள் புறக்கணிப்போம், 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 மதுரை மக்கள் புறக்கணிப்போம்.
ஆன்மீகத்தை, கடவுளை, மதத்தை அரசியலுக்குள் இழுப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்திய அரசியல் சட்டப்படி இந்திய நாடு ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி மதத்தை, கடவுளை, ஆன்மீகத்தை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனால் நேரடியாக பாஜக கட்சி முருகனின் பெயரால் கடவுளை, மதத்தை, ஆன்மீகத்தை, முருகனை அரசியலுக்கு பயன்படுத்துறாங்களே, எப்படி பயன்படுத்த முடியும்? நீங்க இப்ப தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, நீங்க எப்படி மதத்தை ஆன்மீகத்தில் கலப்பீர்கள்? இந்த ஒரு கேள்விக்கு பாஜக பதில் சொல்லணும். தமிழ்நாடு அரசு ஏன் தடை செய்யணும்னு கேட்கிறோம். கருத்துரிமைக்கு நாங்கள் எதிரானவர் அல்ல. மாநாடோ போராட்டமோ கூடாதுன்னு சொல்லலை. கட்சியின் பேரால் பிஜேபி மாநாடு நடத்தணும், இத்தனை தடவை நாங்கள் தடுத்தோமா? அதெல்லாம் கிடையாது. இப்போ மதத்தில் மதத்தை அரசியலில் கொண்டு வந்து இணைக்கிறீங்க. இதற்கு முன்பாக வட மாநிலத்தில் ராமனை கொண்டு வந்து அரசியலில் இணைத்தார்கள். எத்தனை கலவரம், எத்தனை வன்முறை, எத்தனை மசூதி உடைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு மசூதியை போய் இடிச்சாங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றம் கேட்குது, காவல்துறை நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். திமுக, அதாவது இந்து சமய அறநிலைத்துறை, நீங்க muthamizh murugan maanadu நடத்துனீங்கல்ல என்று நீதிமன்றம் கேட்கிறது. நாங்கள் சொல்கிறோம், இந்து சமய அறநிலைத்துறையும் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனது தவறு. பக்தியை வளர்க்கறதுக்கு இந்து சமய அறநிலைத்துறை அரசாங்கமும் கிடையாது. நீங்க அந்த சொத்தையும் பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கிறீங்க, நிர்வாகம் பண்றதுக்கு தான் இருக்கிறீங்க. சேகர் பாபு அவர் அவர்களை செய்த போது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை முற்போக்கு சக்திகளும் கண்டித்தோம். நாங்கள் சென்னையில் கூட்டம் நடத்திய அது தவறுன்னு கண்டிச்சோம். இப்ப சேகர் பாபு தவறு செய்கிறார் அப்படின்னா நீதிபதிகள் எதுக்கு அங்கே போய் கலந்துக்கிட்டீங்க? இன்னைக்கு கேட்கிற நீதிபதிகள் எல்லாம் muthamizh murugan மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்க. ஏன் கலந்துக்கிறீங்க? நீங்க அரசியல் சட்டத்தில் உறுதிமொழி எடுத்துட்டு ஒரு மாதத்துக்கு போவீங்களா? சரி, சேகர் பாபு தவறு செய்தார், அதை சொல்றீங்க. அதே தவறை பாஜக செய்கிறது, இந்து முன்னணி செய்கிறது, நீதிமன்றம் அதை அனுமதிக்குமா? நடுநிலையோட போலீஸ் நடந்துக்கிறோம்னு நீதிமன்றம் சொல்லுது, வரவேற்கிறோம். நாங்க mathanallinakka கூட்டமைப்பு போன மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு நீதிமன்றத்துக்கு வந்தோமே. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கும்போது சங் பரிவார அமைப்புகளுக்கு அனுமதி கொடுத்த நீதிமன்றம் அதுக்கு பிறகு ஒரு மாசம் கழிச்சு அமைதியான சூழ்நிலையில் எங்களுக்கே அனுமதி கொடுக்கல. அப்ப நீதித்துறை ஏன் நடுநிலையோடு நடந்து கொள்ளல? நீதி நீதிமன்றம் நடுநிலையோடு நடந்து கொள்ள நாங்கள் கேட்போமா இல்லையா? அடுத்து ஆறுபடை வீடை வைத்து நாளை முதல் அங்கே அம்மா திடலில் வழிபட போவதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இன்று மதியம் ரெண்டரை மணிக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது.
நாங்கள் கேட்கிறோம், தமிழர்களை அர்ச்சகராக நியமிக்கணும் அப்படின்னா ஆறுபடை வீடு இல்லம், இது ஆகம கோயில், ஆகம கோயிலில் இவங்க நியமிச்சா தீட்டு பட்டுருன்னு நீங்க சொல்றீங்களே, இங்க அந்த மாதிரியில வைக்கிற போது ஆகமம் எங்க போச்சு? ஆகம் இல்லாம இங்க வைக்க முடியுமா? ஆகம் இல்லாம இங்க வழிபாடு செய்ய முடியுமா? தமிழ்நாடு அரசு இதை கேட்காதா? நீதிமன்றம் கேட்காதா? இன்னைக்கு பாஜக பேசுறது, நேற்று அமித்ஷா பேசுறாரு, முருகனுக்காக பேசுறாரு, அறுபடை வீடுகளிலும் சமஸ்கிருதம் தான் ஒலிக்கிறது. ஏன் அமித்ஷா கேட்கல? அமித்ஷா கேட்கணும்ல. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல ஏன் அர்ச்சனை பண்ணல? அமித்ஷா ஏன் கேட்க மாட்டாரு? பிஜேபி murugan நேற்று பேசுறாரு, murugan மாநாடுன்னு கேட்க வேண்டியதானே, அவருக்கு தெரியாதா? அப்ப அறுபடை வீடுகளும் தமிழை ஒழிக்க நீங்க பேச மாட்டீங்க, தமிழர்களை அர்ச்சகராக மாட்டீங்க, கடவுள் பேரை நீங்க சுப்பிரமணியன் வச்சுட்டீங்க, அதை பத்தி எல்லாம் இந்த மாநாட்டிலே பேசவில்லை, நேற்று பேசவில்லை அப்படின்னா தமிழர்களை என்ன நினைக்கிறீங்க நீங்க? மொத்தத்தில் ஜூன் இருபத்தி ரெண்டில் நடக்க இருப்பது என்பது வடக்கிலே ராமனை எடுத்தது போல் தெற்கிலே முருகனை கொண்டு வருகிறார்கள். நான் கேட்கிறோம், அமித்ஷாவுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அமித்ஷா வீட்டு பூஜை அறையிலே murugan படம் இருக்குமா? முருகனுக்கு நீங்க குஜராத்தில் கோயில் கட்டுவீங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கென்று அரசியலை மதத்தில் கலந்து மதவெறியை தூண்டி மதுரையின் மத நல்லிணக்க மரபை சீர்குலைத்து தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதுதான் இவர்கள் வருகிறார்கள். எங்களுக்கு வந்திருக்க தகவலின் அடிப்படையிலே ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று அவர்கள் கலவரம் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த கோணத்தில் ஆட்களை திரட்டி வருகிறார்கள். அப்ப தமிழ்நாடு அரசு உளவுத்துறையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுவரை அவங்க அனுமதி இல்லாமல் இப்படி ஃப்ரீயா அவங்க வேலை செய்யறாங்க. சிக்கந்தர் தர்கான்னு அமித்ஷா பேச வேண்டிய அவசியம் என்னங்க? நீங்க பிஜேபி கூட்டம், பிஜேபி கூட்டத்துல சிக்கந்தர் தர்கான்னு பேசுறாரு. அப்ப அவங்க நோக்கம் என்ன? திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு தானே பேசுறாங்க. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவை பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்பது, பாபர் மசூதி இடித்தது போல அவங்க திட்டம் என்பது நேற்று அமித்ஷாவே சொல்லியிருக்காரு. இதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நீதிமன்றத்தில் சொல்லிட்டு நாங்க மதவெறி பேச மாட்டோம்னு சொல்லிட்டு H Raja பேசுறாரு அயோத்தி போல மாறுன்னு நேற்று அமித்ஷாவும் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டாமா? நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்க்கவில்லை, முருக பக்தர்களை எதிர்க்கவில்லை. முருக பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அன்றைய தினம் கலவரம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சித்திரை திருவிழா நடந்துச்சுங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கா? சித்திரை திருவிழாவில ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் போறாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர் போறாங்க. இந்த மாநாடு நடக்கிற போது ஒரு இஸ்லாமியர் அந்த அம்மா திருவிழா பகுதியில் போக முடியுமா? விட்டுருவாங்களா? எப்படி இருக்கு அன்னைக்கு மதுரை? பிப்ரவரி நாலாம் தேதி பார்த்தோம், ஒரு வெறி கொண்ட கூட்டம் வட அங்க வடநாட்டு தொழிலாளர்கள்லாம் இறக்கி வந்து ஒரு பிரச்சனையை பண்ணாங்க. அதை நோக்கி ஜூன் இருபத்தி ரெண்டு சென்று கொண்டு இருக்கிறது. எனவே இந்த மதவெறி மாநாட்டை, மதத்தை அரசியலில் கலக்கும் ஒரு மோசமான செயலை தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டும். எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதற்கு எதிராக நாங்கள் மீண்டும் முருக பக்தர்களே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் போராட்டம் நடத்த இருக்கிறார்கள். நாங்களும் மாநாடு நடத்த இருக்கிறோம். எனவே தமிழ்நாட்டில் இவர்கள் மதவெறி எடுபடாது. இன்னைக்கு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போம்லாம் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் வேணா கைலாசாவில் ஆட்சியை பிடிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த மதவெறி கூட்டத்தை அனுமதிக்க மாட்டார்கள். ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாடு என்பது அரசு தடை செய்யணும். இல்லாவிட்டால் மக்களை திரட்டி நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி மக்களை அது போவேணான்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். கூட்டமைப்பு சார்பிலே, தமிழ்நாட்டில் முற்போக்கு சக்திகளின் சார்பிலே மக்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறோம். ராமர் கோயிலை வைத்து என்ன அரசியல் பண்ணாங்க? கடைசியில் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சுங்க, பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயில் கட்டலை அப்படின்னு. ஆனால் இதற்காக பலியான உயிர்கள் எத்தனை? அதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வர வேணுமா? நம்ம முருகனை வச்சு அரசியல் பண்ண விடணுமான்றதான் நம்ம கேள்வி. எனவே தமிழக மக்கள், முருக பக்தர்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எங்கள் கூட்டமைப்பு சார்பிலே முன்வைக்கிறோம்.
மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டு மதுரையில முருக பக்தர்கள் என்கிற போர்வையில் இந்து முன்னணியும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து நடத்துகிற அந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏன் தடை செய்ய வேண்டும் என்றால், ஒரு செங்கல் ஊர்வலத்திலே தொடங்கி ரத யாத்திரை நடத்தி இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறு உத்தரப்பிரதேசத்திலே ஒரு மசூதியை இடித்த வரலாறு நமக்கு தெரியும். அந்த இடத்தையும் அவர்களே கைப்பற்றி கொண்ட நீதிமன்றம் மூலமாக கைப்பற்றி கொண்டார்கள். அதே போல இது திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்கா என அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். குன்றம் காப்போம் குமரன் காப்போம் என்கிற முழக்கம் சிக்கந்தர் தர்காவை அகற்றுவோம் என்பதோடு சம்பந்தப்பட்டதாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த முழக்கம் பைய பைய திருப்பரங்குன்றத்தில் தொடங்கி இன்றைக்கு மதுரையிலே ஒரு மாநாடாக நடைபெறுகிறது. அறுபடை வீடுகளிலே இரண்டு அறுபடை வீடு இருக்கிற இடம், படை வீடு இருக்கிற இடம் மதுரை, பழமுதிர்ச்சோலையும் திருப்பரங்குன்றமும். அவர்கள் மதுரையை மையப்படுத்துகிறார்கள், இந்து முன்னணி பெயரிலும் மையப்படுத்துகிறார்கள், அமித்ஷாவும் மையப்படுத்துகிறார், பாரதிய ஜனதா மையப்படுத்துகிறது. நோக்கம் வேறொன்றும் கிடையாது, அரசியல், அரசியல், அரசியல். இதற்கும் பக்திக்கும் சம்பந்தம் இல்லை, இதற்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஆன்மீகத்தின் பெயரால், பக்தியின் பெயரால் இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். பாரதிய ஜனதாவிற்கான ஒரு களத்தை அமைப்பதற்கு, வாக்கு வங்கி அணி சேர்ப்பதற்காக இஸ்லாமிய வெறுப்பை தூண்டி இந்து பெரும்பான்மை வாக்குகளை தங்களை நோக்கி ஈர்ப்பதற்காக இவர்கள் அப்பட்டமாக செய்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. நீதிமன்றம் நாம் அனுமதி கேட்கும் போது அனுமதியை மறுத்த அந்த நீதிமன்றம் இன்றைக்கு ஜனநாயகம் பேசுகிறது. ஏன் அறுபடை வீடு அந்த மாடல் வைக்கக்கூடாதா, மாநாடு நடத்தக்கூடாதா என நீதிபதி உட்கார்ந்து கொண்டு ஒரு இந்து முன்னணி உறுப்பினர் போல் அவர் பேசி கொண்டிருக்கிறார். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் இதை மிக வெளிப்படையாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிறோம். இது மதவெறி மாநாடு. இந்து முன்னணி நடத்துகிற, பாரதிய ஜனதாவுக்காக நடத்துகிற இந்த மாநாட்டை தடை செய்ய நாங்கள் வலியுறுத்துகிறோம். பரவலான மக்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
தெற்கே முருகனா போதாதா போதாதா கடவுளின் பெயரிலே செய்திட்ட கலவரம் எல்லாம் போதாதா போதாதா? குறைக்காதே குறைக்காதே மதுரையின் மரபை, மத நல்லிணக்க மரபை, தமிழ்நாட்டின் மரபை குறைக்காதே குறைக்காதே.
முஸ்லிம் மக்களை வில்லனாக்கி கதாநாயக வேஷம் போடும் R S S B J P Hindu முன்னணி கும்பலே, காந்தியை கொல்வதற்கு முன் தன்னை ஒரு முஸ்லிம் என்று கையில் பச்சை குத்தி கொண்ட பார்ப்பன வெறி கோட்சேவை களம் இறக்கிய ஆர் எஸ் எஸ், களம் இறக்கிய ஆர் எஸ் எஸ், பார்ப்பன வெறி கோட்சேவை களம் இறக்கிய ஆர் எஸ் எஸ், மதுரையில் மாநாடா, முருக பக்த மாநாடா, இந்து முன்னணி மாநாடா, பிஜேபி நடத்துகின்ற முருக பக்த மாநாட்டை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். ராமன் பொம்மையை மசூதியில் வைத்தாய், ராமன் பொம்மையை மசூதியில் வைத்தாய், ரத யாத்திரை நாடகம் செய்தாய், ரத யாத்திரை நாடகம் செய்தாய். மசூதி.